ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய்.
ஆ
நம்ம எங்கே வந்துருக்கோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். கெஸ் பண்ண பார்க்கலாம். அப்படியே
அப்படியே என்ன, நம்ம என்ன ஃபாரின்லையாங்க இருக்கிறோம்?
வானிலை மலை பகுதி தான் இருக்கிறோம்.
மலை பகுதி தான்.
நம்ம இருக்கிறதுலே Vellore மாவட்டத்தில் இருக்கிற ஒரே ஒரு டேமு இதுதான், மோர்தனா டேமு. அது அது வந்து இப்போ தண்ணி ரொம்பிட்டுக்குது.
மோர்தானா டேமா?
அது வந்து பார்க்க தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம்.
ஆ
இப்போது தண்ணி போய் குறைஞ்சது எப்படியும் ஒரு மூணு நாலு வருஷம் ஆகிட்டு இருக்கும் ரொம்பி.
ஆ அப்படியா?
இன்றைக்கி ரொம்பி வடிஞ்சிட்டு இருக்கு.
ம் தண்ணி ரொம்ப வழிஞ்சிட்டு இருக்கா?
அந்த
கேட்கவே ரொம்ப நல்லா தான் இருக்கு.
அந்த அந்த காட்சியை நான் போய் பார்க்கலாம் இப்போ.
ஆமாம், இது என்னங்க நீட்டாக இருக்குது?
இது வந்து அப்போ டேம் கட்டினாங்கல்ல, கட்டும்போது அவங்க இதில் வந்து பொருளெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க.
ஆ
கம்பி, சிமெண்ட்டு, அவங்க இதில் தங்குற இடம், தங்குறது எல்லாமே.
பொருள், ம் கம்பி சிமெண்ட் எல்லாம். ம் ம்
அது தங்கிட்டு போகும்போது விட்டு போட்டாங்க அப்படியே. அது இப்போ அது யாரும் இல்லை.
அவ்வளோதான். இப்போ அத்தனை வருஷமா இப்படியே இருக்கு. ஆ ம்
ஆமாம், அப்படியே தான் இருக்குது. இப்போ அது உள்ள எல்லாம் யாரும் போகட மாட்டாங்க. அதெல்லாம் பூச்சி புழுவில் தான் இருக்கும்.
ஆ ஆனால் நல்லா.
ம் இந்த மாவட்டத்தில் இந்த மாவட்டத்தில் Vellore மாவட்டத்தில் இதுதான் ஒரே டேம் தான் இருக்கிறது.
ம் Vellore மாவட்டத்துக்கே ஒரே டேமா இது?
அது ரொம்பிட்டு இருக்குதான். அது ரொம்ப ஆயிடுச்சு. ஆமாம், Vellore மாவட்டத்தில் வந்து இந்த ஒரு டேம் தான் இருக்கிறது.
ம் ம் அப்படியே இப்படி பாருங்க, நம்ம இங்கேருந்து பார்த்தாவே தண்ணி வழிஞ்சு போயிட்டு இருக்கிறது தெரியுது.
வேறு வேறு இருக்குது. ஆனால் இந்த Vellore மாவட்டத்துக்கு இது ஒன்று இருக்குதுங்க. தேர்து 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 ஆ அப்படியே சாரல் சாரல் மாதிரி இருக்குது.
சூப்பர். ஆ
ஆனால் இந்த டேம் வந்து ஒரு வித்தியாசமாக கட்டியிருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் பார்ப்பீங்க என்ன வித்தியாசம்னாக்கா, எல்லா டேம்லேயும் வந்து தண்ணி வந்து அப்படியே ஸ்டோர் ஆகும்.
என்ன வித்தியாசம்? ம் ம்
டேம் வந்து தண்ணி வர தண்ணியெல்லாம் திறந்து விட்டால் தான் அப்போ தான் தண்ணி போகும்.
ம்
இதில் வந்து அப்படி இல்லை.
ம் ம்
தான் டேம் ஃபுல்லாக ரொம்பிடுச்சுனாக்கா அதே மேலே ஏறி வடிஞ்சு கீழே விழும். திறக்க தேவையே இல்லை.
ஆஹா சரிதான்.
திறக்க தே திறந்தாக்க தான் இன்னும் அதிகமாக வரும். ஆனாக்கா திறந்தாக்கா வடியுது பாரு, அது வந்து நின்று போகும்.
ம் ம்
அது சாரல் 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 ஒயிட் ஒயிட்டாக தெரியுது பாரு இங்கேருந்து பார்த்தா கடை.
ஆமாம், சூப்பராக இருக்குது. ஆனால் ஜனம் இருப்பாங்களோ இருக்க மாட்டாங்களோன்னு நினச்சேன்.
மீதி கிருஷ்ணகிரி டேம் இருக்குது, மீதி கிருஷ்ணகிரி டேம் இருக்குது, சாத்தனூர் டேம் இருக்குது. அதெல்லாம் வந்து அப்படியே நிற்கும், தண்ணி ஸ்டோர் பண்ணுற மாதிரி.
ம்
நம்ம திறந்து விட்டால் தான் திறக்கும், போ அப்போ தான் தண்ணி போகும். இதில் வந்து அப்படி இல்லை.
ம் ம்
அப்படியே நீங்கள் பார்க்கலாம் வாங்க அந்த காட்சியை. மேலே ரொம்பிட்டுருக்கு, அது அப்படியே வடியும் கீழே.
ம் ஆமாங்க, இங்கேருந்து தெரியுதே.
அதை பார்க்கலாம். ஆ
சூப்பர் சூப்பருங்க.
அப்படியே வடியுது பாரு.
ஆமாம், தண்ணி ஃபுல்லாக ரொம்ப கீழே வளையுது. ஆ
ஆமாம், அது ஒயிட்டாக தெரியும் அப்படி.
ம்
ஆ கம்மியாயிடுச்சு.
இப்போ கம்மி ஆயிடுச்சா?
ஆ இப்படியா? ஆமாம் ஆமாம், கம்மியாயிடுச்சு.
ஆஹா ஆ
இன்னும் ரெண்டு நாள் இன்னும் கம்மியாயிடும். ஆ மழை பெஞ்சா அதிகமாகும்.
ஆ சரிதான்.
ஆமாம், இங்கே இருக்கிறவங்க இங்கே இருக்கிறவங்க இன்னும் கிட்ட போகலாம்.
நல்லா சூப்பராக தெரியுது பாருங்க. ம் அழகா வழிஞ்சி வந்துட்டு இருக்கு. ரொம்ப அழகா இருக்குது. இங்கேருந்து பார்க்கவே அழகா இருக்கு.
பாட்டு பாட்டு
அந்த மலை எல்லாம் பாருங்க, அப்படியே சூப்பரா இருக்குது இல்லைங்க? ம் ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு.
சென்டரில் அதிகமாக இருக்குது.
மோர்தனா டேமுக்கு வந்தாச்சு. அப்படியே நம்ம தண்ணி எப்படி போகுது பாருங்க. அழகா பூ பூவா வழிஞ்சி போயிட்டு இருக்கு தண்ணி. பாத்தீங்களா? ஃபுல்லா இந்த நீட்டுல இருந்து அந்த நீட்டு வரைக்கும் போகுதுங்க.
அதுதான் சொன்னோம், அதுதான் சொன்னது.
ம்
வடிஞ்சு போகுது பாரு, அப்படியே ஒயிட்டாக வடிஞ்சு போகுது அதுவே.
ம்
இது வந்து ஸ்டாப் பண்ணலாம் முடியாது இது. ஏன்னா கட்டினது அந்த போல் கட்டிருக்காங்க.
ம் ம்
இது வந்து தண்ணி எவ்வளோ வந்தாலும் இன்னும் அதிகமாக போகும், இன்னும் அதிகமாக வடியும் அப்படி.
ஆனா இது வந்து திறந்து விடுற மாதிரி இல்ல. ஆ
ஆ திறந்துற மாதிரி இது இருக்குங்க. அது இங்கே பக்கம் இங்கே இருக்குது, இங்கே இருக்கு பாருங்க.
இருக்கா?
ம் இந்த இது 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 இது. ம்
ஆனா ரொம்ப அழகா வழியுதுங்க தண்ணி.
ம்
ஆ ஆனா ரொம்ப இருக்கு. மழை கொஞ்சம் நல்லா தான் பேஞ்சிருக்கு இல்லையா?
ம்
சூப்பர்.
மழை பெஞ்சு தண்ணி வந்து
ம் யாரும் குளிக்கல போல தெரியுது. ஆ
பசங்க வேணும் தெரில குளிக்கிறதுக்கு. அங்கெல்லாம் ஆழமாக இருக்காங்க,
ம் இல்ல அங்க இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. ஆனால் அங்கெல்லாம் ஆழமாக இருக்காங்க.
நம்ம அப்படியே போலாம். இதுதான் மோர்தனா டேம். அதுதான்.
இன்னும் மேலே போகலாம் வாங்க அப்படி.
இந்த வழிதான் திறந்து விடுறதா?
ஆ இதுதான் திறந்து விடுது, அங்கே வரும்.
இந்த இப்படி கொகை மாதிரி தெரியுது, அங்கதான்.
ம்
எத்தனை பேருக்கு மோர்தனா டேம் பிடிக்கும்னு சொல்லுங்க மக்களே. எல்லாம் ஒரு லைக் போடுங்க இந்த தண்ணிக்காக. அழகா எப்படி நிறைஞ்சி வழிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. எப்பனா இதுல திறந்து விடுவாங்க போல இருக்கு. சின்னது கொஞ்சமா தான் வச்சிருக்காங்க.
அதுலேயே தண்ணி நிறைய வரும்.
ம் எல்லாம் பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்காங்க, மேலே கீழே எல்லாம்.
ம்
அப்படியே இந்த மலைப்பகுதியும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது. மேடு யாருன்னம்மா?
மேலே போகலாம், ஏன் மேலே போகலாம் வாங்கணும்.
மேலே போலாமா?
ம்
மேலே போனா என்ன இருக்கும், போய் பார்க்கலாம்.
மேலே தண்ணி இருக்கும் போகலாம், தண்ணி போகலாம்.
ம் சரி சரி போகலாம். இந்த அழகான காட்சி பாருங்க, சூப்பரோ சூப்பர். இது கொஞ்சம் ஹைட்டா இருக்கு, நம்ம படி ஏறணும் இல்லையா?
ம் மெயின் கேட் அட்டாச் ஆகுது.
ஆ ஆ ரைட்டு வாங்க, மெயின் தான்.
இப்படி ஸ்ட்ரைட்டாக போனால் மெயின் கேட்.
அப்படியே பாருங்க, அப்படியே ஊரே தெரியுது இந்த பக்கம். ஆ, ஊர் இல்லை, மழை தான்.
ம்
சரி, இருந்தாலும் அங்கே ஏதோ வண்டி போகிற மாதிரி, ஏர் ஓட்டி வச்ச மாதிரி அப்படியெல்லாம் இருக்குது.
ம்
ரொம்ப அழகா இருக்குது.
எப்படிக்கா காட்டு இப்படி?
அப்படியே நிறைஞ்சி வழியுது. ம் பார்க்கவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குதுங்க. இயற்கை ரொம்ப அழகானது அப்படின்னு இப்போ தெரியுதா?
இன்னும் கிட்ட போனால் இன்னும் கிட்ட போனாக்கா இன்னும் நல்லா காற்று வரும் சில்லுன்னு.
சில்லு வ சில்லுன்னு காற்று வருமா?
கிட்ட போனால் நல்லா வரும்.
கெட்ட போனால் நல்லா வரும். எப்படி சில்லு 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 காற்று அப்படிங்களா?
ம்
நம்ம உச்சி வெயிலில் வந்து கொளுத்திட்டு இருக்கிறோம். ம் சரி, அப்படியே போய் பார்க்கலாம். தண்ணி ரொம்ப போச்சுன்னா இதுதான் திறந்து விடுவாங்க, இங்கே தான். அப்படியே குளம் மாதிரி எப்படி ரொம்பிட்டு இருக்குது பாருங்க. குளம் கிடையாது இது, கடல் மாதிரி.
தண்ணி ஃபுல்லாக ரொம்பிட்டுருக்கு.
ம் அந்த மலையில இருந்தெல்லாம் வழிஞ்சு வரும் இல்லைங்க.
ம்
நல்லா மூலிகை தண்ணி மாதிரி தான் இதுவும். எப்படி அழகா தேங்கி கிடக்குது பாருங்க தண்ணி. எவ்வளோ தண்ணி பாருங்க, ஃபுல்லாக ரொம்பி வழியுது. இப்போ ஒரு வாரமா இல்லைங்க, ஒரு பத்து பதினஞ்சு நாளாக தண்ணி இப்படி ரொம்பி வழிஞ்சிட்டு இருக்கு. எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் தெரியும், அதுக்கு முன்னையே இருந்துச்சா என்னன்னு தெரியல எனக்கு. அந்த மலைப்பகுதி தண்ணி எல்லாம் வந்து இங்கே தான் கொட்டை மாதிரி சேரும். ரொம்ப அழகா இருக்குது பாருங்க.
இதுதான் ஃபுல் ஃபுல் கொள்ளளவு ஃபுல்லாக ரொம்பிட்டுருக்கு. இதெல்லாம் எப்படி தெரியுது பாரு.
ம் அழகா இருக்குதுங்க.
ம்
அங்க எவ்வளவு தெரியுமா இருக்குது?
ம்
நூத்தி பதினெட்டு
பதினொன்று புள்ளி ஆறு.
பதினொன்னு புள்ளி ஆறா?
ம் அப்படின்னாக்கா பதினோரு
அந்த அளவுக்கு தண்ணி போயிட்டு இருக்கு. ஆ,
அவ்வளோ ஆழம் இருக்குது கீழே.
அவ்வளோ ஆழம்.
ம் ஃபுல்லாக அப்படியே இருக்குது.
இயற்கை அழகாதான் இருக்குது, ஆனா ஆபத்தும் இல்லை.
ம்
இதுலெல்லாம் விடுறதுக்கு யாரும் அலோடு இல்லை.
ம்
அதுக்கு முன்ன இந்த திட்டு மேலேயே நடந்து போவாங்க.
ஆஹா, ஸ்லிப் ஆகும் அது.
ஆ
அது ஸ்லிப் ஆகும், திட்டு மேலே நடக்க முடியாது.
ம் இந்த பக்கம் உந்தா அவ்வளோதான்.
ம் அந்த பக்கம் வந்தாலும் அவ்வளோதான், இந்த பக்கம் வந்தாலும் அவ்வளோதான்.
ம்
ஸ்லிப் ஆகும், அது மேலே நடக்க முடியாது.
ம் ஓகே ஓகே.
ம், அதுதான் நான் சொன்னது. வேறு டேம்ல இது மேலே நடக்கிற மாதிரி கட்டியிருக்கிறாங்க.
ம்
இந்த டேமில் மட்டும் அது போல் கட்டலை. இது பாரு, அப்படியே ஸ்லிப்பாக தண்ணி வந்து ம், வழிஞ்சு போகிற மாதிரி.
அந்த மாதிரி இல்லை. ஏன்னா அப்படியே தண்ணி வலிஞ்சு கீழே போகிறது. ஆஹா.
மீதி டேம் சாத்தனூர், கிருஷ்ணகிரி அந்த டேம்லெல்லாம் வந்து மேலே நடக்கலாம், அப்படியே மேலே பார்த்துட்டே போகலாம்.
ம் ம்
ஆனால் இதில் வந்து அது மேலே கட்டலை.
ம்
அதுதான் எவ்வளோ தண்ணி வந்தாலும் அப்படியே வழிஞ்சு போயிடும்.
ம்
நான் பார்த்துட்டியா மேலெல்லாம்?
பார்த்துட்டுங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
ம்
நல்லா நம்ம வந்த நேரம் தண்ணி எல்லாம் நல்லா வழிஞ்சு கீழே வந்துட்டு இருக்கு.
ம் ம் அப்படியே நில்லு.
பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. Super super.
ம்
ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து.
ஆமாம்,
பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு. அப்படியே இங்க கீழே எல்லாம் ஊத்து போற மாதிரி வந்துட்டு இருக்கு. அந்த தண்ணி எல்லாம் கீழே ஊறி ஊத்து மாதிரி இங்க கொட்டிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்குது.
இதுதான் ஊற்று.
நீங்களும் வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இன்னும்
யாராவது இந்த டேம் பார்த்தீங்கன்னா கமெண்டில் போடுங்க, நான் பார்த்துருக்கேன்னு எஸ்ன்னு சொல்லிட்டு.
ஆ நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
ஓகேவா? பார்த்துருப்பாங்க பார்த்துருப்பாங்க நிறைய பேர் தெரியும்.
ஆ மோர்தனா டேம்.
நல்லா ஃபேமஸ் இது கூட.
ம் ம் ஆமா.
இப்போ தண்ணி வரதுனால ஒன்றும் ஃபேமஸ்.
ம் ஞாயிற்றுக்கிழமான ஜனம் இருப்பாங்க.
கூட்டம் சனி ஞாயிறில் நிறைய கூட்டம் இருக்கும், நிறைய கூட்டமாக இருப்பாங்க.
மக்களே, இந்த மாதிரி நீர்வீழ்ச்சி, இந்த மாதிரி டேமு இதெல்லாம் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. நம்ம வளைஞ்சு வந்ததெல்லாம் பார்த்தோம். இப்போ போய் கிட்ட பார்க்கலாங்க.
நான் போறேங்க, அது எடுங்க. இங்க கிட்ட போய் பார்க்கலாங்க. நம்ம இவ்வளோ நேரம் மேலே பார்த்தோம், இப்போ கீழே வந்திருக்கோம். கீழே போய் அங்கெல்லாம் பார்க்கலாம். எங்க பார்த்தாலும் அதே தண்ணி தான்றீங்களா?
ம்.
இருந்தா கூட கீழே போய் பார்க்கறது அது வேற தானே. இதெல்லாம் தண்ணி வந்துச்சா என்னன்னு தெரியல.
இப்போ நம்ம ஊர் டேம் விட்டுட்டு நம்ம எங்கேயோ போக வேண்டியதாக இருக்குது.
ஆ, கிருஷ்ணகிரி டேமு
இப்போ இங்கேயே இருக்குது. ம், அதில் தண்ணி இருக்கும்.
என்ன இருந்தாலும் நம்ம அந்த டேம் எல்லாம் பார்க்கலல்ல. நம்ம ஊர் டேமுக்கே நம்ம வரலன்றீங்களா?
ம் ம்.
அது
அப்போ தண்ணி இல்லாமல் இருந்துச்சு.
நம்ம கிட்ட வந்துட்டோம். அருவி மாதிரி கொட்டிட்டு இருக்க, போய் பார்க்கலாம். கீழெல்லாம் பாருங்க, ஜல்லிக்கல் மாதிரி இருக்கு. பாருங்க, ஜல்லிக்கல் எல்லாம் இங்கேயே பிரியாணி செஞ்சு சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க.
ம்.
சமையல் எல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கேயே பார்த்துட்டு குளிச்சுட்டு எல்லாம் போறாங்க. நல்லா மூலிகை தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மேல போய் பார்த்தோம் இல்லையா, அந்த இடம் இதுதான்.
அங்கே தான் மேலே போனது.
ம்,
இப்போ வந்து நம்ம கீழே வந்துட்டோம். இங்கே பாரு.
இதெல்லாம் இருக்கட்டுமே, நடுவுல தாங்க நிறைய வருது.
ஆமாம்,
ஆ, இங்கெல்லாம் கொஞ்சம் தான், அந்த பக்கம் நிறைய வருது. கும்முன்னு ஏத்திட்டே இருக்கு.
நம்ம கீழே வந்துட்டோம். இப்போ தண்ணி கீழே வழிஞ்சு போகுதுல்ல, அங்கே வந்துட்டோம்.
ஆ, ம், சவுண்டு நல்லா கேக்குது.
இங்கே பார் தண்ணி எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு சவுண்டு பார், சொயின்னு எப்படி கேட்குது.
ஆமா.
இந்த
ம், இங்கேயே கீழே கொட்டை மாதிரி தேங்கி இருக்குது.
ஆ இதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ குளிக்கிற தடை பண்ணிட்டுக்கிறாங்க, நான் தெரியல, யாரும் குளிக்கல.
ஆ.
ஆனால் அங்கே வந்து ஆழம் அதிகமாக இருக்குல்ல, அதனால வந்து குளிக்கிறதுக்கு தடை பண்ணி வச்சுருப்பாங்க.
ம்.
இங்கே பாரு, கிளியராக தெரியும்.
ம்.
தண்ணி அதிகமாக இருக்கும்போது இங்கே வந்திருக்கணும் எங்கள் தண்ணி.
ம். இங்க கீழேயே இருக்குது. இதுதானே
ம்.
எப்படி இதுல நடந்து போறது?
ஓரமாக போ.
அப்படியே தானா?
ம்.
எப்படின்னா தண்ணியில தான்.
ஆழமாக இருக்குங்க அப்படி.
ம்.
இங்கே பாரு தண்ணி போகுது பாருங்க. இங்கே முன்னாடி போனாக்கா தண்ணி போவோங்க அப்படி.
ஆமாங்க. ஆ, ஃபுல்லா போயிட்டு இருக்கே.
ம் இங்கே வழிய தண்ணி இங்கே தானே போவோம்.
ம்.
இங்கெல்லாம் நே கம்மியாகிட்டு இருக்குதா? நேற்று முன்னாடி அதிகமாக வந்து நினச்சேன்.
ம்.
அங்கே ஒருத்தர் சொன்னார், நான் நேற்றுலாம் அதிகம் போயிடுச்சு, கம்மியாகிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ம்ஹும். எல்லாம் இங்கேயே குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம் சாப்பிட்டுட்டு போகிறான் இங்கே.
ம், இதெல்லாம் போயிருக்குது, தண்ணி அதிகமா வந்திருக்கு.
அதான் நேற்று நேற்று வரது போயிருக்கோம்.
ஆ.
நேற்று வந்து சில தண்ணி அதிகமாக இப்போ போயிருக்கும்.
ம். ஆழமா இருக்கா?
இங்கே பாரு, ஆமாம் ஆமாம், அங்கே ஆழமாக இருக்கும். இந்த அங்கே பாரு, மேலே இருக்குது பாருங்க. அங்கே எங்கே போகிற?
இல்லைங்க.
தண்ணி இங்கே ஓரமாக வழிஞ்சு அப்படியே போவோம் ஆற்றுல. ஆனால் இங்கே வந்து ஆழமாக இருக்குங்க. இங்கே பாரு, இங்கே இப்படியே போவோம் தண்ணி. இங்கே பாரு, இங்கே போகுது பாரு, அப்படியே இங்கே போகுது பாரு அப்படியே.
இங்க சங்கு மாதிரி இருக்கு.
சங்கம் மீனும் இருக்கும் அதில் உள்ள மீன், குட்டி குட்டி மீன்.
ஆமா. மீனா? ஆனா மீன் ஏரியில இருந்து அடிச்சுன்னு போயிடுச்சா என்னமோ.
ஓ அடிச்சுன்னு கூட
முன்ன குட்டி குட்டி மீன் இருந்துச்சுங்க. ஒரு வாட்டி வந்து.
இப்போ கூட இருக்கும். அப்படியே அடிச்சுட்டு போயிடும் அது,
ஆ.
அப்படியே அடிச்சுட்டு போயிடும்.
ம்ஹும். எங்க?
பாரு கிட்டவே தருது, கிட்டவே பாரு எப்படி தருது,
ஆ.
தெரியுதா?
ம்.
ம் தெரியுதா?
நல்லா தெரியுதுங்க. கிட்ட வாங்க, கிட்ட எடுக்கலாம்.
நம்ம கிட்ட வந்து பார்த்தாச்சு, இன்னும் சூப்பரா இருக்குது. நம்ம போய் தண்ணி டச் பண்ணிட்டு வரலாம்.
வேணாம் வேணாம்,
இங்க பாறை இருக்குதுங்க.
ஆ அங்கே வேணாம், அங்கெல்லாம் ஆழமாக இருக்கும் தண்ணி.
இங்கயா? ஆஹா.
பாரு இப்படியே இப்படி கிட்ட அப்படியே போகுது பாரு.
ம், அப்ப பார்த்துட்டு ரசிங்கன்றீங்க, கிட்ட வேணாம் அப்படின்னு.
ம்
அழகுதான்.
காற்று பார்த்து சில்லுன்னு வருது.
ஆமா ஆமா. ஆனா இந்த இடத்துலதான் தண்ணி வந்து நிறைய வருது.
இந்த தண்ணிங்க வந்து நிறையா அதிகமாக வர மாதிரி இருக்கு.
ம், இங்கதான் நிறைய வருது.
நேற்றுலாம் அதோட போயிருக்கோம், இன்னைக்கு கம்மி கம்மியாகிட்டு இருக்கு.
ம், கம்மியாயிட்டு இருக்கா? ரெண்டு குட்டி பசங்க வந்து நல்லா நீச்சல் அடிச்சிட்டு இருக்காங்க. குழந்தைங்க என்னை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, ஆ நல்லா நீச்சல் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. நல்லா அழகா நீச்சல் அடிக்கிறாங்க. இந்த ஊர் குழந்தைங்களே இவங்க. ஓகே, பாய் சொல்லுங்க. பாய். ம் ஆ பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டேமெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டேம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. மோர்தனா டேம் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது. தண்ணியெல்லாம் நிறைய வழியிற சத்தமும் இங்கே கேட்குது பாருங்க. ரெண்டு குட்டி பசங்களும் விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக போச்சு இன்னைக்கு டே. ஓகே, பாய். இந்த வீடியோ இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.